Yazhpanam பருத்தித்துறையில் வெற்றிலை மென்ற வண்ணம் உணவு பரிமாறியவருக்கும் நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் உணவகத்தின் முகாமையாளர் மற்றும் உணவு கையாளும் நபரை கடுமையாக எச்சரித்த நீதிமன்றம் நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதித்துள்ளது. பருத்தித்துறை பகுதியில் உள்ள உணவு கையாளும் நிலையம் ஒன்றில் பொது சுகாதார பரிசோதகரால் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் தனிநபர் சுகாதாரம் பேணாமை, வெற்றிலை மென்ற வண்ணம் உணவினை கையாண்டமை, பொது சுகாதார பரிசோதகரால் உடல்நல தகுதியை உறுதிப்படுத்தும் மற்றும் மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் ஊழியர்களை உணவகத்தில் அனுமதித்தமை உள்ளிட்ட குற்றங்கள் கண்டறியப்பட்டு அவற்றுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் வழக்கு விசாரணைகளின் போது முகாமையாளர் மற்றும் உணவு கையாளர் நபர் ஆகியோர் நீதிமன்றில் முன்னிலையான நிலையில் அவர்களை கடுமையாக எச்சரித்து நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.